Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கிங் வீடியோஸ் எதுவும் பார்க்க போகிறது இல்லைங்க, ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் தோட்டத்து வீட்டை பற்றி தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இது என்னோடய ஃபர்ஸ்ட் vlog, உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு இல்லை நான் மாற்றிக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இதுதாங்க நம்ம வீடு, தோட்டத்துக்குள்ளே இருக்குது. இதை சுற்றி என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீட்டோட லெஃப்ட் சைட்லேருந்து நான் ஃபஸ்ட்டு முன்னாடி லெஃப்ட் சைட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் அரளிப்பூ செடி இருக்குது. ஒன்று ரோஸ் கலர், இன்னொன்று பிங்க் கலர். இதை வந்து சாமிக்கு படைக்கிறதுக்காக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த கலர் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அது கொஞ்சம் அந்தெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய மாதுளம்பழ செடி இருக்குது. அந்த மாதுளம்பழ செடி கீழேயே பார்த்துட்டிங்கன்னா நம்ம வீட்டோட காவல் நண்பர் செம்மி இருக்கார். ஹாயாக படுத்துட்டு இருக்கார் பாருங்கள். இப்போ மாதுளம்பழ செடி கொஞ்சம் இதில் உள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோழி கூண்டு இருக்கும். இதுக்கு இதை வந்து நான் அப்புறமா நல்லா ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். இது பார்த்துட்டிங்கன்னா நாகத்தாளி செடி. அந்த செடி கொஞ்சம் அந்தல பார்த்திங்கன்னா முன் வீட்டு முன்னாடியே வந்து இந்த பேரிச்சம்பழ செடி இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப பெருசாக இருக்குது, ஆனால் காய் எதுவும் பிடிக்கல. நான் வந்து இதை வீட்டு முன்னாடி வைக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். இது தானாக முளைச்சது, சரின்னு அப்படியே விட்டுட்டோம். இது முட நுனியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், நம்ம கையெல்லாம் நல்லா பதம் பார்த்துரும். அதனால் இது குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீட்டு முன்னாடி வச்சிடாதீங்க. இது பார்த்துட்டிங்கன்னா நாகதாளி செடி. இது எதுக்கு யூஸ் ஆகும்னா நம்ம தோட்டத்து வீட்டில் இருக்கிறங்காட்டி பாம்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. இந்த செடி இருந்தால் அதுக்கு பக்கத்தில் பாம்பு வராதுன்னு சொல்கிறாங்க. அதனால நாங்கள் இதை நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே வீட்டை சுற்றியும் வச்சு விட்டுருக்கோம். இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று தான் எங்ககிட்ட இருக்குது, இன்னொன்று கண்டிப்பாக கிடைச்சதுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மாதுளம்பழ செடின்னு நான் ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிறேன். இதில் நிறையா பூ பூக்கும், நிறைய காய் காய்க்கும். ஆனால் நம்ம கைக்கு மட்டும் ஒன்றும் சிக்காதுங்க. ஏன்னா அணில் குருவியே நிறையா சாப்பிட்டு போயிடும். அதெல்லாம் மிச்சம் வச்சாதான் நம்மளுக்கு அதுவும் பழுத்து எப்பாச்சும் தான் ரொம்ப கிடைக்கும்.
இப்போ இந்த கோழி கூண்டு காமிக்கிறேன். இது ஓடு வச்சு மரப்பலகையால் செஞ்சது. ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பழங்காலத்து வீடு மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஆனால் கோழிங்கெல்லாம் வந்து இதில் அடைஞ்சிக்கும். அதுக்கு முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா சுண்டக்காய் செடி ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக சுண்டக்காய் செடி எங்கே இருந்தாலும் நாங்கள் அப்படியே விட்டுருவோம். ஏன்னா அது இல்லை நிறைய மருத்துவ குணம் இருக்கிறங்காட்டி அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால அதை அப்படியே விட்டுருவோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது. கருவேப்பிலை செடிக்கு அந்தல பார்த்திங்கன்னா மருதாணி செடி இருக்குது. ரெண்டு செடி இருக்குது. செடின்னு சொல்லக்கூடாது, இது மரம்னு தான் சொல்லணும். ரெண்டு மரம் இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா சோத்துக்கத்தாழை. இங்கே பார்த்துட்டிங்கன்னா சோத்துக்கத்தாழை இருக்குது. சோத்துக்கத்தாழையில் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்கிறங்காட்டி அதை வீட்டு முன்னாடியே நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ மருதாணி செடிக்கு வரலாம். எங்கள் மாமியாருக்கு மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்குங்க. அதனால் ரெண்டு மருதாணி செடி இங்கே இருக்குது. வீட்டுக்கு சைடில் தான் இருக்குது. முன்னாடி ஆக்சுவலாக வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இது சைடில் இருக்குது. இதில் பார்த்துட்டிங்கன்னா நிறையா விதை இருக்குங்க. அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சு காய வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு புகை பிடிக்கும்போது லேசாக தூவி விட்டோம்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நான் இதையெல்லாம் கலெக்ட் பண்ணி வைக்க போகிறேன். இப்போது இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா வந்துட்டு கோழி கூண்டு. இது வந்து இரும்பில் செஞ்சதுங்க. முதல்ல வந்து நிறையா கோழிங்க இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்த மழை காலத்தில் வந்துட்டு ஒரு இருபது முப்பது கோழி பக்கத்தில் சீக்கு வந்து இறந்துடுச்சுங்க. ஸோ இப்போதைக்கு கோழி ஒரு நாலஞ்சு தான் இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா மாட்டு சாலை. மாடுங்கள்லாம் வந்து தோப்புக்குள்ளே கட்டியிருக்கு, மேய்ஞ்சிட்ருக்குங்க. ஈவினிங் ஆனால் தான் இங்கே வரும். நான் மத்தியானம் vlog எடுக்கிறங்காட்டி மாடுங்க எதுவும் இங்கே இல்லை. இவர் பிறந்து ஒரு இருபது நாள் தாங்க இருக்கும். க்யூட்டாக இருக்கார்ல, பாருங்கள் எப்படி பார்த்துட்ருக்காருன்னு சொல்லிட்டு. இவருக்கு அந்தலேயே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா செம்மி கலரில் இன்னொருத்தர் இருக்கார். அவரு பிறந்து ஒரு முப்பது நாள் ஆச்சு. இவங்க ரெண்டு பேருமே ஆனால் என்னென்னா காலக்கண்ணாக போயிட்டாங்க. விவசாயிங்களுக்கு மாடு வந்து கெடாரி கண்ணு, அதாவது பெண் குழந்தையாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும். காளைனா கொஞ்சம் வருத்தம் தாங்க. அங்கே தூரத்தில் பார்த்திங்கன்னா வெள்ளாடு மேய்ஞ்சிட்ருக்கு. அதெல்லாம் வந்து ஈவினிங் தான் மாட்டு த கட்டுத்தரையில் கொண்டு வந்து கட்டுவோம். முதல்ல வந்து சிறுசாக தாங்க இருந்துச்சு. இப்போ மாடுங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியானதுனாட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் வேலை முடியல பாருங்கள். அந்தல கல் மண் ஜல்லி எல்லாமே கிடக்குது. நடுவில் மழை வந்து ஆளுங்க வராமல் எல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழ செடி இருக்குது. இது வந்து நல்லா தழைஞ்சு வந்துட்டு இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வர்ற தலையெல்லாம் வந்துட்டு சுருங்கி சுருங்கி வருது. நோய் தாக்கிடுச்சு. இதுக்கு வேப்பெண்ணெய் தெளித்து விட்டால் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு வந்து நான் இப்போ நகாப்பழ மரத்தை காமிக்கிறேன். நாவல் பழம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. கூடிய சீக்கிரத்தில் காய்க்கும்னு நம்புகிறோம். ஆக்சுவலாக வீட்டை சுற்றியும் நிறையா பழ மரங்கள் இருக்கணும்னு சொல்லுவாங்க. மா, பலா, வாழைன்னு முக்கனி இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா மாதுளம்பழ செடி இருக்குது. வீட்டு முன்னாடி பார்த்தது வந்து சிவப்பு கலர். இது வந்து வெளியில் பச்சை கலர் தான் கலராக இருக்கும். ஆனால் உள்ளே பார்த்துட்டிங்கன்னா சிவப்பு கலரில் தான் இருக்கும். இதுவும் நிறைய காய்க்குங்க. அணிலெல்லாம் மிச்சம் வச்சாதான் நம்மளுக்கு வரும். சமீபத்தில் பேஞ்ச மழையில் வந்துட்டு கீழே எல்லாமே எக்கச்சக்கமாக பூடு முளைச்சிடுச்சுங்க. நல்லா பார்த்துட்டிங்கன்னா கீழெல்லாம் நிறைய பூடு முளைச்சிடுச்சு. எல்லாமே சுத்தம் பண்ணணும். இது பார்த்துட்டிங்கன்னா சப்போட்டா மரம் நாலு இருக்குது ஆக்சுவலாக. இந்த ரெண்டு வந்து செடியாக இருக்குது. இதெல்லாம் காய் ரொம்ப சிறுசாக பிடிக்குது. இது வந்து வாங்கி வச்சது நர்சரியில இருந்துங்க. இது கூடவே வாங்கினது தான் இந்த செடியும். இதுவும் காய் ஒரு அளவுக்கு தான் பிடிக்கும், சின்ன சின்ன சைஸாக. இன்னும் கொஞ்சம் பெருசானா நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் இந்தல வந்துட்டு இன்னும் ரெண்டு பெரிய மரம் இருக்குது, அதை காமிக்கிறேன் வாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு சப்போட்டா மரம் இருக்குது. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா காய் நிறையவே பிடிக்கும், பெருசு பெருசாக பிடிக்கும். கிட்ட போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மரத்தில் வர காய் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுலேயும் அணில் நிறைய கரண்டும், நைட்டானால் வவ்வாலெல்லாம் கூட வருங்க. ஆனாலும் அணில் சாப்பிட்டது போக மிச்சம் நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும். கீழெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய விழுந்து கிடக்கும். இந்த ஸ்பாட்டில் வந்து என் பையன் விளையாடுறதுக்கு வருவான். ஏன்னா இங்கே ஒரு வேப்ப மரம் கூட சைடில் இருக்குது. அதுக்கு கீழே உட்காந்தா நல்லா குளு குளு குளுன்னு இருக்குங்க. ஈவினிங் டைமில் வந்து இங்கே மண்ணை பறிச்சு பறித்து விளையாண்டுட்டு இருப்பான். ஸோ இதுக்கு அந்தல இன்னொரு மரம் இருக்குது. அதுலேயும் காய்கள் நிறையா பிடிக்கும். பார்த்திங்களா, அந்த மரத்துக்கு கீழே வந்துட்டு பார்த்திங்கன்னா சோத்துக்கத்தாழை இருக்குது.
அந்த சப்போட்டா செடியொட்டியே இன்னொரு சுண்டக்காய் செடி இருக்குது. நான் உங்களுக்கு அந்த காயை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறவா பாருங்கள். ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. நானும் ட்ரை பண்ணி அப்பாடா கடைசியாக ஃபோக்கஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இது முத்திடுச்சு, பெருசாக இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் பொறிச்சு நம்ம பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. புளி ஊற்றி அட்டகாசமாக இருக்கும் சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது. அதே மாதிரி வத்தல் போட்டு வச்சுட்டு அதை கூட பொடி பண்ணி நான் என் பையனுக்கு தாளித்து கொடுப்பேன். அது வந்து சுண்டைக்காயின்னு தெரியாத மாதிரி. அந்த தூரத்தில் தெரிகிற மரம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம். காய்ச்சி முடிஞ்சு இலையெல்லாம் உதிர்ந்துடுச்சு. இவங்க பார்த்திங்கன்னா நம்ம சேவலார் கட்டி வச்சுருக்கோம். ஏன்னா சேவல் மூணு இருக்கிறங்காட்டி மாற்றி மாற்றி சண்டை கட்டிக்குதுங்க. அதனால அதுக்கு நாங்கள் கட்டி வச்சுருவோம். ஈவினிங் ஆனால் கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருவோம். இங்கே பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தென்னம்பிள்ளை முளைக்க போட்டது. அந்த தென்னம்பிள்ளைக்குள்ளே ஒளிஞ்சிருக்காரு பார்த்தீங்களா? இந்த கோழி தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோழி. இவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக எங்கள் கூட இருக்கிறாங்க. இந்த கோழி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. நான் சுற்றி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கருப்பு கோழி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செட்டப், அறுத்த தென்னை மரத்தையும் மேலே ஒரு ஷீட்டையும் வச்சுட்டு சும்மா செட் பண்ணி வச்சுருக்கோம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நாய்ங்கெல்லாம் அப்பப்போ அடியில் போய் படுத்துக்கும், அதுக்காகந்தான். ஸோ அங்கே பார்த்துட்டிங்கன்னா என் பையனோட ஃபேவரேட் புஜ்ஜின்னு சொல்லுவான் அவன். டாக். இவருக்கு பேர் புஜ்ஜு, புஜ்ஜு குட்டின்னு சொல்லி கொஞ்சம் செல்லமாக கூப்பிட்டுருப்பான் என் பையன். உழைக்குது பாருங்கள். ஸோ இவரை வந்து ஒரு சின்ன கொய்யா மரத்தில் கட்டி வச்சுருக்கோம். இவருக்கு அந்தல இன்னொருத்தர் இருக்கார், நம்ம காவல் நண்பர் பிளாக்கி. ஃபுல்லாக பிளாக்காக இருப்பார். அதனால அவர் பேர் வந்து பிளாக்கின்னு வச்சிட்டோம். மோஸ்ட்லி பேர் வைக்கிறதெல்லாம் என் பையன்தான் வைப்பாங்க. அவர் கம்முன்னு படுத்துட்டாரு.
பிளாக்கி.
அவ்வளோ தாங்க எங்கள் வீட்டை சுற்றி காமிச்சிட்டேன் உங்களுக்கு. அங்கே ஒரு சேவல் இருக்காங்க. அவ்வளோதாங்க எங்கள் வீட்டை சுற்றி இதெல்லாம் தான் இருக்குது. இன்னும் நான் நிறையா காமிக்கல. உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக வேணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேக்காய் ஷேக்காய் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு எப்படி எடுக்கிறதுனே தெரில, எப்படியோ எடுத்து முடிச்சிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு, ஃபுடி சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாச்சும் மாற்ற வேண்டி இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.